Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் ஐம்பத்தஞ்சு encounter நடந்தது. காவல்துறை க வந்து encounter செய் செய்திருக்கிறவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி ஷீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் தான். நிறைய பேருடைய தவறான பார்வை என்னன்னு கேட்டால், நேரடியாக ஒரு அரசு போயிட்டு ஒரு பத்து பேர் லிஸ்ட்டை கொடுத்து இவங்களை சுட்டுருங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. அப்படி சொல்ல முடியாது சட்டத்தை.
ஆமா.
அதே போல் ஒரு காவல்துறை அதிகாரி களத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஆய்வாளர் போய் சுடுறாரு அப்படின்னா அவர் எத்தனை பேருக்கு பதில் சொல்லணும்? சரி, நாங்கள் இல்லீகலாகவே பண்ணிட்டான்னு இருந்தால் கூட உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும். ஒரு encounter நடந்த உடனே அந்த encounter பற்றிய எல்லா விஷயங்களையும் சப்மிட் பண்ணுன்றது உச்சநீதிமன்றம் கைட்லைன். பாராளுமன்றத்தில் ஜெயா பச்சன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கொடூர சம்பவங்களில் ஈடுபடுகிறவர்களை வந்து நடு ரோட்டில் வச்சு காலி பண்ணோம் அப்படின்றாங்க. மாயாவதி பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஒரு வழக்கு எடுக்கிறாரு, அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போது உச்சநீதிமன்றம் மூணு பேர் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கொண்ட ஒரு பேனலை உருவாக்கி இதை நீங்கள் விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க போய் தெலுங்கானா ஃபுல்லாக ஆராய்ச்சி கிராய்ச்சிலாம் பண்ணி என்ன சொல்லிட்டாங்க ஒரு ரிப்போர்ட் அப்படின்னு கேட்டால், மனித உரிமை ஆணைகள் எல்லாம் தலையிட்டோன்னே ஒரு ரிப்போர்ட் என்ன கொடுக்குறாங்கன்னா, இது ஃபேக் என்கவுண்டர்ன்றாங்க சொல்லிட்டு அந்த இதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த பத்து காவல்துறை அதிகாரிகள் மீதும் கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் YouTube ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலை நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திரு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான encounter. இந்த encounter வந்து சரிதானா சார்? எப்படி சார் மக்கள் பார்வையில், உங்களுடைய பார்வையில்?
அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு பிறகுதான் encounter நடந்தது அப்படின்றது வந்து என்ன கேட்டால், அது அந்த வழக்கு தொடர்புடைய விஷயங்கள் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுக்க தான் செய்வாங்க எப்பயுமே. ரெண்டாயிரத்தி பதினாலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாக இருக்கட்டும், தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய கைட்லைன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்பொழுது அதாவது அவங்க ஒரு சில வழிமுறைகள் சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு ஹார்ட்கோர் கிரிமினலை பிடிக்க போகிறாங்க. பிடிக்க போகும்பொழுது வந்து எதிர்த்தாக்குதல் இருக்கும். அப்படி எதிர்த்தாக்குதல் இருக்கின்ற பொழுது அந்த எதிர் எதிர்த்தாக்குதலை வந்து காவல்துறை வந்து என்ன பண்ண, ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து சுட வரான், இல்லை வெட்ட வரான், ஒரு பத்து பேர் சேர்ந்து அஞ்சு பேர் போலீஸ் போயிருக்காங்க, வெட்ட வராங்க அப்படின்னா சார் வாங்க சார் பார்த்துக்கலாம் வெட்டிக்கலாம் சார் நான் சொல்ல முடியும். அப்போ எதிர்த்தாக்குதல் நடத்தும் பொழுது தற்ப தற்காத்து கொள்வதற்கு நடக்கக்கூடிய அந்த சண்டையில் ஏற்படக்கூடிய அந்த குற்றவாளிகள் பலியாகிறாங்க பார்த்தீங்களா, அதை தான் வந்து encounter நம்ம சொல்கிறோம். அது துப்பாக்கி பிரயோகம் பிரயோகம் பண்ணுறது வந்து பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் ஐம்பத்தஞ்சு encounter நடந்திருக்கு. இப்போ நான் ஆஹா இல்லை இந்தியா ஃபுல்லாக சொல்கிறேன்.
அப்ப தமிழ்நாட்டுல மட்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் அந்த விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்முடைய லோக்சபாவில் வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கொஸ்டின் நம்பர் நைன் நைன்டி ஒன்று அந்த கேள்வியை வந்துட்டு வருண்காந்தி கேட்குறாரு. அவர் கேட்கும் பொழுது நித்யானந்த ராய் அப்படி நித்யானந்த ராய் அப்படின்றக்கூடிய ஒரு மத்திய உள்துறை அமைச்சருடைய அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டால், ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் இந்தியா முழுவதும் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. கேள்வி என்னன்னு கேட்டால், இந்தியா முழுவதும் என்னென்ன encounter நடந்திருக்கு, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் என்ன, என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டால், ஆந்திர பிரதேசில் ஒம்பது நடந்திருக்கு, பீகாரில் வந்து அசாமில் ஐம்பது நடந்திருக்கு, பீகாரில் இருபத்தி ரெண்டு, சத்தீஸ்கரில் நூற்றி தொண்ணூறு. ஏன்னா அங்கே கொஞ்சம் ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்கும்.
ஆமா, நக்சல் நக்சலைட்லாம் இருப்பாங்க.
அப்படியே வரும்போது உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையும் நூற்றி பதினேழு என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. நூற்றி பதினேழு encounter நடந்திருக்கு. அப்புறம் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது பதினாலு encounter நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையும் நடந்த சம்பவம்.
ஆனா இந்த வருடம் அதிகமா சார் encounter?
இந்த வருடத்தை பொறுத்தவரைன்னு கேட்டால், காவல்துறை க வந்து encounter செய் செய்திருக்கிறவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி ஷீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் தான். உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிஸ்ட்ரி ஷீட்டை இப்போ ஒரு அப்பாவி ஒருத்தரை வந்து வழியில் போயிட்டுருக்காரு, அவருக்கு நோ ப்ரீவியஸ் கேஸு, அவர் மீது எந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லும்போது அவரை போய் இப்போ வந்து காவல்துறை அவர்கிட்ட சண்டை போட்டோ இல்லை அவரை சுடக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இருந்தாலும் ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருக்கும்போது அவர்களை கைது செய்ய போகின்ற பொழுது காவல்துறை ஒரு சில ஸ்டெப்ஸ் தான் எடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக தலைமறைவாக இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக வழக்கில் அப்பீர் ஆகாமல் இருக்கிறவங்க, இப்போ பெரிய தலைவர்களை படுகொலை செய்தவர்கள், இல்லை வந்து தொடர் கொலை சம்பவங்களில் இருக்கிறவங்க அப்படின்னும் பொழுது அந்த அவர்களை கைது செய்ய போகும் பொழுது அவர்கள் தாக்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு இல்லையா?
ஆமா.
ஏன்னா வாங்க சார் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. எப்படியாவது தப்பிச்சு ஓடிடலாமா, கோர்ட்டில் சரண்டர் ஆகிடலாமா, இல்லை வந்து பெயில் எடுத்துருவோமா, ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துடலாமா, இப்படி தான் பலருடைய சிந்தனை இருந்துட்டு இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்படி ஒரு தகவல் சொல்கிறாங்க, அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. என்கவுண்டர்னா பத்தாயிரம் பேரை சுட்டுக்கு கொலை பண்ணல, இரநூத்தி ஐம்பது பேர்கிட்ட என்கவுண்டரில் செத்துருக்காங்க. காவல்துறையினர் ஒரு பத்து பேர்கிட்ட செத்துருக்காங்க. பல பேர் வந்து கொடூர காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்படின்னும் பொழுது இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து encounter அப்படின்னும் போது இது வந்து ஒரு பேசும் பொருளாக ஆச்சு. அப்போ உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறை தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டால், நாங்கள் சுட்ட ஆட்கள் வந்து புனிதர்களோ புண்ணியவான்களோ கிடையாது. சுட்டவங்க எல்லாருக்குமே பெரிய பேக்ரவுண்ட் இருந்துச்சு, எல்லாருமே கேங்ஸ்டரு. அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்சம் இப்படி வந்து எல்லாரும் பிடி பிடிச்சு கொடுத்தா இவ்வளோ பணம் தரன்றெல்லாம் நாங்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தோம். சரி, நாங்கள் இல்லீகலாகவே பண்ணிட்டான்னு இருந்தால் கூட உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருப்பாங்க. அதே நேரத்துக்கு வந்து மனித உரிமையான மாநில மனித உரிமை ஆணையம் ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும். ஒரு encounter நடந்த உடனே அந்த encounter பற்றிய எல்லா விஷயங்களையும் சப்மிட் பண்ணுன்றது உச்சநீதிமன்ற கைட்லைன். அதே போல் அந்த சம்பவம் encounter நடந்த உடனே அங்கே ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். சப்சிக்வெண்ட்டாக அங்கே இருக்கக்கூடிய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அந்த அந்த பகுதிக்குள்ளேயே மெட்ரோ சிட்டிக்குள்ளே இருந்தால் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்டு, வெளியில் இருந்தால் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு, அவங்க போய் ஆய்வு பண்ணணும்.
ஆமா.
அதை வந்து encounter செய்யப்பட்ட நபரினுடைய அட்டாப்சி ரிப்போர்ட்டு, போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட்டை வந்துட்டு மனித உரிமை ஆணையத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பேப்பர் வைஸ் கரெக்டாக வச்சிருக்கும் பொழுது பிரச்சனை கிடையாது. நாங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இத்தனை இப்போ encounter பண்ணோம். எங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு உள்ள மனித மனித உரிமை ஆணையம் சொல்லி எங்ககிட்டயே இங்கே மாநில மனித உரிமை ஆணையம் இருக்குது, தேசிய மனித உரிமை ஆணையம் கேள்வி கேட்கல, உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கணும். அப்போ நாங்கள் சரியான பாதையில் தானே போயிட்டு இருக்கோன்ட்டாங்க. அதே போல்
ஆனா தமிழ்நாட்டுல அந்த ப- பிரச்சனை இருக்கு சார்.
அது தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் கேட்டால் சுடலைன்னா ஏன்டா சுடலைன்னு கேட்கறது, சுட்டாங்கன்னு வச்சு சுடலைன்னா பல கேள்விகள் கேட்பாங்க.
ஆமா.
எதிர்கட்சிகளை பொறுத்தவரையிலும் எங்கே பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் encounter இது எங்கே பார்த்தாலும் படுகொலைகளும் குற்ற செயல்களுமாக இருக்கிறது, காவல்துறை தூங்கி கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
போலீஸ் என்ன பண்ணுது, தூங்கிட்டு இருக்கா அப்படிலாம் கேக்குறது.
ஆனால் அடுத்த ஸ்டெப்பு கோர்சிவாக ஒரு ஸ்டெப் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக காவல்துறை அதை லீகலாக போகணுன்ற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஏற்கனவே கைது செய்யப்பட்டு வச்சிருக்க குற்றவாளிகளை கொண்டு போய் இவங்க யாரையுமே வந்து encounter பண்ண மாதிரி தெரியல. எல்லாமே வந்து குற்றவாளிகள் தலைமறைவாக இருந்தவங்கள ட்ரேஸ் பண்ணி போய் பிடிக்க போகும்பொழுது அங்கே ஒரு சில சண்டைகள் ஏற்படும் பொழுது அவர்களை encounter செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. ஏன்னா அங்கே ஒரு எதிர்த்தாக்குதல் இருக்கும்பொழுது தான் காவல்துறை. ஏன்னா நிறைய பேருடைய தவறான பார்வை என்னன்னு கேட்டால், நேரடியாக ஒரு அரசு போயிட்டு ஒரு பத்து பேர் லிஸ்ட்டை கொடுத்து இவங்களை சுட்டுருங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. அப்படி சொல்ல முடியாது சட்டத்துக்கு உட்பட்டு.
ஆமா.
அதே போல் ஒரு காவல்துறை அதிகாரி களத்தில் இருக்குன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஆய்வாளர் போய் சுடுறார் அப்படின்னா அவர் எத்தனை பேருக்கு பதில் சொல்லணும்? அவர் வந்து ஒரு விருப்பு வெறுப்புக்காக ஒரு encounter பண்ணுற முடியுமா? பண்ண முடியாது. அவர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ரிப்போர்ட் பண்ணோம், அசிஸ்டன்ட் கமிஷனர் டிசிக்கு ரிப்போர்ட் பண்ணோம், டிசி ஜேசிக்கு ரிப்போர்ட் பண்ணோம், ஜேசி வந்து கமிஷனருக்கு ரிப்போர்ட் பண்ணோம். இப்படி பல விஷயங்கள் வந்து கடந்து போக வேண்டிய விஷயம் இருக்குது. இவங்க எல்லாருடைய பேப்பர்ஸையும் பெர்யூஸ் பண்ணுறது மனித உரிமை ஆணையமும் நீதிமன்றங்களும் பெர்யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு encounter செய்கின்ற பொழுது அதற்கான பின்விளைவுகள் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சின்ன உதாரணம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், தெலுங்கானாவில் வந்துட்டு ஒரு வெட்டினரி டாக்டர், அவங்க ஒரு டோல்கேட் பக்கத்தில் வண்டியை விட்டுட்டு ரெகுலராக போகக்கூடிய ஆள். அங்கே ஒரு நாலு பேர் இதை நோட் பண்ணுறான். நோட் பண்ணிவிட்டு அந்த மருத்துவர் வந்து வேலை முடிஞ்சு வரும்பொழுது ஈவினிங் ஒரு ஏழு மணி டைமில் வண்டியை பஞ்சர் பண்ணிட்டானுங்க. இவங்க ஆல்ரெடி ஆல்ரெடியே பிளான் பண்ணிட்டாங்க. ஒரு கிரிமினல் இன்டிமிடேஷன் ஒரு பிளான் பண்ணிட்டாங்க.
ஆமா.
எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் இந்த பொண்ணை தூக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு வரும்போது பஞ்சர் ஆகி அவங்க வண்டி தள்ளும் போது இவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு இருட்டு பகுதியில் கொண்டு போய் இந்த பெண்ணை கற்பழித்து கொடூரமாக கொலை செய்து விடுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன் அந்த சம்பவம் நடந்தது. இருபத்தி ஒன்பதாம் தேதியில் இந்த அக்யூஸ்ட் யாருன்றதை போலீஸ் என்ன நாடே கொந்தளிச்சு போச்சு. ஒரு மருத்துவருக்கே இந்த நிலைமையா, இப்போ ஆர்ஜிகர் கருத்து ஆர்ஜிகர் மருத்துவமனையில் ஏற்பட்ட மாதிரி இது வந்து நாடு முழுக்க சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் மெழுகுத்திய மருத்துவர்கள் மட்டும் கிடையாது, நல்லா ஒன்று கேட்டுங்க, மருத்துவர்களுக்கு ஒன்று ஆச்சுன்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவாங்க.
பெரிய சம்பவம் அது.
வழக்கறிஞர் சேர்ந்துருவாங்க, கல்லூரி மாணவர்கள் சேர்ந்துருவாங்க, ஒரு பக்கம் படிக்கிற நர்ஸ் எல்லாம் சேர்ந்துருவாங்க. இப்படி ஒரு சூழல் ஏற்படும் இல்லையா? கேரளாவில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது, சென்னையில் வந்து மெழுகுத்தி ஏந்திய போராட்டம் நடைபெறுது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தோன்னா மக்கள் கொதிப்படைஞ்சு போயிட்டாங்க. அங்கே இருக்கிற அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ரெண்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இவர்கள் கைது செய்யப்படுறாங்க. நாலு பேரை கைது செய்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் செக்யூர் பண்ணி கொண்டு வந்து விசாரிக்கும் பொழுது அவங்க வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 murder நடக்குதுன்னா அந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸுக்கு போவாங்க. எப்படி நடந்தது, யார் யார் எப்படி வந்தாங்க, கைது செய்யப்பட்ட குற்றவாளி அங்கே ஒரு நடித்து காட்டுவாங்க எப்படி நடந்ததுன்ற மாதிரி. அது மாதிரி இந்த பசங்களை கூப்பிட்டுட்டு ஸ்பாட்டுக்கு போனதாகவும், ஸ்பாட்டுக்கு போயிருக்கும் பொழுது ஒரு பத்து பன்னெண்டு காவல்துறை அதிகாரிகள் போகிறாங்க அந்த ஸ்பாட்டுக்கு.
ஸ்பாட்ல.
போகும்பொழுது அங்கே வந்து காவல்துறை அங்கேருந்த கல்லெல்லாம் தூக்கி காவல்துறை அதிகாரிகள் அடித்து அவங்ககிட்ட இந்த ஆயுதங்களை பிடுங்கி அவங்களை சுடுறதுக்கு முற்பட்டதாகவும், அதுலேருந்து பாதுகாத்து கொள்வதற்காக அந்த காவல்துறை அதிகாரிகள் திருப்பி சுட்டுதான் நாலு பேர் செத்துறான் அப்படின்றதான் வழக்கு. அப்போ மக்கள் வந்து ரெண்டு நாள்லேயே நடந்த உடனே மக்கள் பாராட்டி தள்ளிட்டாங்க. பாராளுமன்றத்தில் ஜெயா பச்சன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கொடூர சம்பவங்களில் ஈடுபடுகிறவர்களை வந்து நடு ரோட்டில் வச்சு காலி பண்ணோம் அப்படின்றாங்க. மாயாவதி பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஒரு பக்கம் அதற்கு எதிர்ப்புகள் எப்பயுமே வந்து உங்களுக்கு தெரியும், எதிர்ப்புகள் கிளம்பிட்டே இருக்கும்.
ஆமா, இது வந்து போலி encounter அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம்.
அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ரூல் ஆஃப் லாவில் வந்துட்டு அப்படிலாம் எடுத்தம் கவுத்தம் பண்ண முடியாது. அவர் வந்து அக்யூஸ்டாக இருந்தனா நீங்கள் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி நீதியை வாங்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கற்பழிப்பு வழக்குகள் வந்து கொடூரமான கற்பழிப்பு வழக்குகள், இப்போ இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில் மருத்துவர் இது பண்ண வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டாக கோர்ட்லாம் இப்போ ஆரம்பிச்சாங்க. இங்கே தெலுங்கானாவில் வந்து ஃபாஸ்டாக கோர்ட்லாம் ஆரம்பிச்சாங்க. சைபராபாத் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. பாராட்டு மலையில் நனைந்தார்கள். இப்போ encounter பண்ணால் பதவி உயர்வுலாம் கிடைக்கும், அது ஒரு சீன் இருந்துச்சா?
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது அது முடிஞ்சு போச்சு, மக்கள் மறந்துட்டாங்க. உடனே இந்த பாதிக்கப்பட்ட இறந்து போன பையன் ஒருத்தன் ஜொல்லு சுரேஷ்னு நினைக்கிறேன், அவனுடைய அப்பா என்ன பண்றாரு, வழக்கு தொடுக்கிறாரு. வழக்கு தொடுத்து என்ன கேட்குறாருன்னு கேட்டால், என் பையனை வந்து அநியாயமாக சுட்டாங்க, எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்து மூலியமாக தான் நான் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு வழக்கு எடுக்கிறாரு. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போது உச்சநீதிமன்றம் மூணு பேர் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கொண்ட ஒரு பேனலை உருவாக்கி இதை நீங்கள் விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க போய் தெலுங்கானா ஃபுல்லாக ஆராய்ச்சி ஆராய்ச்சிலாம் பண்ணி என்ன சொல்லிட்டாங்க ஒரு ரிப்போர்ட் அப்படின்னு கேட்டால், மனித உரிமை ஆணையங்கள் எல்லாம் தலையிட்டோன்னே ஒரு ரிப்போர்ட் என்ன கொடுக்குறாங்கன்னா, இது ஃபேக் என்கவுண்டர்ன்ட்டாங்க. சொல்லிட்டு அந்த இதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த பத்து காவல்துறை அதிகாரிகள் மீதும் கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுருச்சு. இப்படி மக்களுடைய ஒரு சந்தோஷம், மக்களுடைய ஒரு என்ன கேட்டால் ஒரு ஆக்ரோஷமான ஒரு சூழல் ஏற்படுது அந்த இடத்துல.
அப்பா
இப்போ லட்சக்கணக்கான கூட்டம் வந்து அந்த ஆமாம் அப்படின்னும் பொழுது அந்த சம்பவம் நடைபெற்றுச்சா இன்றைக்கி அந்த காவல்துறை அதிகாரிகள் காவல் நிலையத்திற்கும் இது வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டுச்சு.
மக்களை அமைதி கேட்கணும்ல,
ஆனால் அதே இந்த பக்கம் திரும்பி பாருங்க, அவனுக்கு மேலே கேஸ் இல்லை, ப்ரீவியஸ் கேஸே கிடையாது, ஃபஸ்ட்டு ரேப் கேஸ்லேயே ஸ்ட்ரைட்டாக வந்து அவனுக்கு வந்து encounter ஆகிடுறானுங்க.
encounter.
ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் காவல்துறை அதிகாரிகள் ஏற்கனவே நம்ம சொன்னது போல் ஒவ்வொருத்தரும் ஹிஸ்ட்ரி ஷீட்டராகவே வந்துட்டு உருவாகிட்டே வராங்க. அதை ஒரு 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 கொலை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்பயே பெற்றோர்களோ இல்லை வந்து நீதித்துறை சார்ந்தவர்களோ அது வந்து எப்படி அவனை ஸ்டாப் பண்ணணும் என்ன பண்ணணும்னா இது ஒரு ப்ரொசீஜர், அவ்வளோதான். ஒரு murder பண்ணுறான் ஜெயிலுக்கு போகிறான், திருப்பி போகிறான், murder பண்ணுறான் ஜெயிலுக்கு போகிறான். இதே ரொட்டீன் ஆகி போனால் அவன் டான் ஆயிடுறான், தாதா ஆயிடுறான், அடுத்த கட்டம் வேற லெவலுக்கு போயிடுறான். அப்படி ஒரு சூழல். அதுவும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை அப்படின்றது வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொலை இது ஒரு பெரிய பரபரப்பான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஏற்கனவே ஏகப்பட்ட கொலைகள் நடந்திருக்கும். தமிழ்நாட்டு எந்த பேசும் பொருளாயிடுச்சு.
ஆனா இது பெருசா பேசும் பொருள் ஆயிடுச்சு.
மூன்று நான்கு மாதங்களுக்கு விவாதிக்க வேண்டிய ஒரு சூழல் ஆகிப்போச்சு. அப்போ சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. ஆனால் நிலைநாட்டும் போது டைரக்டாக துப்பாக்கி துப்பாக்கி எல்லாத்தையும் சுற்ற முடியாது. தலைமறைவாக இருக்கக்கூடிய குற்றவாளிகள், இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட கொடூர செயல்களில் செய்த குற்றவாளிகள் அப்படின்ற பற்றியெல்லாம் பட்டியல் காவல்துறை வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வழக்காக பிரித்து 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 வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா தனி கேர் எடுத்து தான் பார்ப்பாங்க. நீங்கள் எத்தனை பேர் போலீஸ் போனாலும் கூட கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு ஓடினா அக்யூஸ்டாக இருக்கான். எத்தனை பேர் போலீஸ் போனாலும் யூரின் போகிற சார்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் எகிரி குதிச்சு பதினெட்டு அடி காம்பவுண்டாக இருக்கும். அது எப்படி எகிரி எகிரி குதிச்சிருப்பான்னு தெரியாது. அது மாதிரி வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி வந்து ஒரு சூழல் ஏற்பட்டு ஏற்பட்ட பொழுது தான் காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் சார் அவர்கள் பதவி ஏற்பதற்கு முன்னாடி இருந்த ஒரு ஸ்டைலையும் அதற்கு பிறகு ஏற்பட்ட சூழல். ஏன்னா இந்த ஒரு படுகொலை என்கிட்ட தமிழ்நாடு முழுவதிலும் ஒரு சிக்கலை வந்து ரவுடிகளுக்கு ஏற்படுத்திருச்சு. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒரு சல்லடை போட்டு தேடக்கூடிய ஒரு விஷயம். தென் மாவட்டங்களில் ஒரு encounter நடக்குது, அதற்கு பிறகு இங்கேயும் என்கவுண்டர்களில் வந்து ரெண்டு மூணு encounter நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னு கேட்டால் இதை தான் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால் இது ஒரு அந்த ரவுடிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸை கம்மி பண்ணும் அப்படின்றது வந்து பொதுமக்களுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னு கேட்டால் அங்கே நடந்த சம்பவம் உண்மையான சம்பவமா பொய்யான சம்பவம்ன்ற ஆராய்ச்சிக்குள்ளே போயிடுவான். ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு போலியான encounter அப்படின்னு ஈஸியாக சொல்கிறாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக எல்லாமே இருந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, கொடூரமான குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய போகும்பொழுதோ இல்லை அவங்களை பிடிக்க போகும்பொழுதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அங்கு சென்ற காவல்துறை அதிகாரிக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது, உயிருக்கு இப்போ வந்து அச்சுறுத்தல் ஏற்படுகிறது, இந்த இது இப்போ நம்ம வந்து அந்த எதிர்த்தரப்பில் இருக்க சுடாட்டி நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு ஒரு சூழல் வரும் பொழுது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் அவங்களும் சொல்கிறாங்க. அப்படி
ஆனா இருந்தாலும் சார், இப்ப இத்தனை ஏ பிளஸ் அக்யூஸ்லாம் இருக்காங்கல்ல, அவர் ஆரம்பத்திலே தடுக்க முடியாதா எப்படி? மக்களோட கேள்வி அதான். ஏங்க நீங்க ஆரம்பத்திலே தடுக்காம ஒருத்தர் முப்பது கொலை நாற்பது கொலை பண்ணதுக்கு அப்புறம் encounter பண்ணது என்ன ஒரு யூஸ் வந்துற போது அப்படின்னு கேட்கறாங்கல்ல.
அது அதுவே மக்கள்கிட்ட தான் சார் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரு சம்பவம் நடக்கின்ற பொழுது அதை சுற்றி பார்க்கிறது, ஒரு சம்பவம் பிராட் டே லைட்டில் ஒரு murder நடக்குதுன்னா அதுக்கு விட்னஸை போடுறது, பக்கத்து கடைக்காரன் பழக்கடைக்காரனை போடுவாங்க, செல்ஃபோன் கடைக்காரனை போடுவான், நாலஞ்சு பேரை போடுவான். இவன் ஸ்பாட்டில் டைட்டாக பேசுவான், அநியாயமாக விட்டானுங்க சார், பண்ணிட்டாங்க சார், சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறான்னா, ஆனால் கோர்ட்டுக்கு போக மாட்டானுங்க. கோர்ட்டுக்கு போகிறது கிடையாது.
ஆமா.
கோர்ட்டில் என்ன பிறல் சாட்சி ஆகிறது. அப்படி பிறல் சாட்சி ஆகி வெளியில் வரும்பொழுது தான் என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷம் ஜெயிலில் இருப்பான், ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருப்பான், திருப்பி வெளில வந்துடுவான். வந்து அடுத்த கட்டம் அதே வேலையை செய்கின்ற பொழுது தான் என்ன ஆகுதுன்னு கேட்டால் காவல்துறைக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் ஏற்படுது. காவல்துறை என்ன பண்ணுவாங்க, வான் பண்ணுவாங்க, பிடிச்சி குண்டாஸ் போடுவாங்க, உள்ளே போட்டுருவாங்க. ஏன்னா காவல்துறை வந்து கோவர்சிவாக ஸ்டெப் எடுத்தாலும் பிரச்சனை ஆயிடுது, கை காலை உடைச்சாலும் பிரச்சனை ஆயிடுது, ஒன்றும் இல்லை ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில் பேசுவோம் என்று சொன்னாலும் பிரச்சனை ஆயிடுது.
ஆமா.
புரியுதா? அப்போ ரவுடிகளுக்கு நாங்கள் வந்து தாம்பூலத்தட்டில் வைத்து வரவேற்போம்னு சொல்லவும் முடியாது. ஏன்னு கேட்டால் அங்கே ஆக்ஷன் ஸ்ட்ரிக்டாக இருக்கும் பொழுது தான், ஏன்னா மக் நான் என்ன சொல்கிறேன் sir, end of the day மக்கள் தானே இதை வந்து திருப்தி அடையணும். மக்களுக்கு தானே டே தினசரி சார் ஒன்றும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷனில் நாலு பேர் வெட்டுறாங்க, மார்க்கெட்டில் நாலு பேர் வெட்டுறாங்க, கோர்ட் வாசலில் மூணு நாலு பேர் வெட்டிக்கிறாங்க அப்படின்னா இந்த சம்பவம் எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினை ஆற்றம் மக்கள் மத்தியில் ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து ஒரு சிக்கலாயிடும். இப்போ அருண் சார் கமிஷனர் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கும் பொழுது அந்த சூழல் வேற, அந்த சூழல் வேற. அதுவும் இல்லாமல் கேட்டால் குண்டாஸில் கைது பண்ணி போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இந்த ஒரு மர்டருக்கு பிறகு நடக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இன்றைக்கி வந்து கணிசமாக குறைந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் பல்வேறு தென் மாவட்டங்களில் இருக்கட்டும் நிறைய ரவுடிகள் இப்போ காணான்றாங்க. எல்லாம் வந்து வெளியூருக்கு போயிடுவாங்க, ஆந்திரா அந்த பக்கம் அந்த சைட்லாம் ஓட்டுருவாங்க. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் அப்ஸ்காண்டிங் கட்டுவாங்க. பெரிய பெரிய ரவுடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் எங்கேயா போயிடுவாங்க. செல்ஃபோனை யூஸ் பண்ண மாட்டாங்க, பொண்டாட்டி குழந்தை கூட பேச மாட்டாங்க, அது பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு அப்படின்னா அப்போ இவங்க எடுக்கிற ஸ்டெப்ஸ் தான்.
உயிர் பயத்துல.
இதில் நீங்கள் வந்து இதை நீங்கள் ஈஸியாக டிஃபைன் பண்ணுற முடியாது. இது வந்து ஃபேக் encounter ஈஸியாக டிஃபைன் பண்ணுறாங்க. ஏன்னா when the procedure is followed, உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மனித மா தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய வழிகாட்டி நெறிமுறைகள், இவெல்லாம் ப்ராப்பராக கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு வியோ ஒரு ஜேஎம் போகிறாங்க, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் போய் அவங்க ரெக்கார்ட் பண்ணுவாங்க என்ன ஆச்சுன்ட்டு. பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி மீது துப்பாக்கி சுடப்பட்டிருக்கிறது, அவர் மேலே கையில் அடிபட்டிருக்கு, இல்லை கத்தியில் வெட்டியிருக்காங்கன்னா எப்படி ஆச்சு, எத்தனை பேர் வந்தாங்க, இதே ஸ்டேட்மெண்ட் கடைசி வரையும் இருக்கணும். அப்போ இவ்வளோ விஷயங்களை இவங்க பார்த்துருக்காங்க. நீதிமன்ற நீதிமன்றத்திற்கும் காவல்துறைக்குமான நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால இப்போ கோர்ட்டுடைய ப்ரொசீஜர் எல்லாமே போலீஸ்க்கு தெரியும். மேக்சிமம் உயர் அதிகாரிகள் வந்து ரொம்ப எக்யூப்டாக இருப்பாங்க. கீழே ஒன்று ரெண்டு பேர் தான் கருப்பாடுகள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேலே இருக்க அதிகாரிகள் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த புரோட்டோக்கால் என்னன்றது தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து நான் வந்து கைது செய்யும் பொழுது இது மாதிரி சம்பவம் நடந்தது, அவர் மீது இவ்வளோ பெரிய பட்டியலை தூக்கி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ பாவம் அவரை சுட்டிங்களே நான் சொல்ல போகிறாங்க.
கிடையாது.
அப்போ பாதிக்கப்பட்ட க தாக்கப்பட்ட காவல்துறை அதிகாரியும் அங்கே ஒரு அவரும் அந்த கேஸ்க்குள்ளே வராரு.
இறந்து போனவருடைய குடும்பம் தேவைப்பட்டாலும் அவங்க வழக்கெல்லாம் போடுவாங்க. தேவைப்பட்டு அவங்க வழக்குன்னு போனால் கூட இவ்வளோ வழக்குகளை வச்சிருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வேணும்ல. பதினஞ்சு கொலை கொலை வழக்கு, நாற்பத்தாறு வந்து ஆள் கடத்தல் வழக்கு, பதினாறு கொலை முயற்சி வழக்கு அப்படின்னு இருக்கும்போது நம்ம என்ன கிரவுண்டில் போய் அங்கே பேச முடியும்? அப்போ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அணி, ஒரு டீம் இருப்பாங்க. அந்த டீம் வந்து ரவுடிகளை ஒடுக்குவதற்காக போகும்பொழுது அவங்க மீது அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதுன்னு போது அவங்க அதை திருப்பி வந்து திருப்பி தாக்குதல் நடத்துறதுனால ஏற்பட்ட பலிகளாக தான் அதை கன்சிடர் பண்ண முடியுமே தவிர, அப்படி பண்ணுறதுனால காவல்துறைக்கு வந்து மக்களிடத்திலும் பேர் கிடைக்கிறது, ஒரே நேரத்தில் அரசிடமும் பேர் கிடைக்கிறது. ஆனால் அதுக்கான கான்சிக்வன்ஸ் அவங்க நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
But end of the day அது என்னன்னு கேட்டிங்கன்னா லா அண்ட் ஆர்டரை பாதுகாப்பதற்கான ஒரு சூழலாக தான் பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி sir.
Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.